ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான பேக்ரவுண்ட் எஃபெக்டோட உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பாட்டியுடைய சொந்தத்தில் ஒரு மேரேஜான யங் கப்புள்ஸ் வந்து சினிமா பார்க்குறதுக்காக நைட்டு வெளியே போயிருக்காங்க. அவங்க ஃபிலிம் முடிஞ்சு வரும்போது பயங்கர இருட்டாக இருந்திருக்கு. ஒரு தோப்பு வழியாக தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த லேடி தலையில் நிறைய பூவெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த அவங்க ஒரு அப்நார்மலாகவே பிஹேவ் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள் யார் அவங்க கிட்ட பேசினாலும் ஒரு அப்நார்மல் பிஹேவியரே அவங்க கிட்ட இருந்து பார்த்துருக்காங்க. எல்லாரையும் பார்த்து ஒரு முறைச்சிட்டே இருப்பாங்களாம். யார் ஏதாவது கேட்டால் ஆன்சர் பண்ண மாட்டாங்களாம். இப்படி கோபமாகவே அவங்கள பார்க்குறது, எந்த வேலை சொன்னாலும் செய்யாதது அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுடைய பிஹேவியர் எதுவுமே சரியில்லாமல் இருந்திருக்கு. எல்லாரையும் மரியாதை இல்லாமல் வாடா போடான்னு சொல்லி பேசுகிறது, இந்த மாதிரியே பேசிகிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துடுச்சு, ஏன் இவங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்போது அந்த ஊரில் உள்ள ஒரு பெரியவங்க வந்து அவங்கக்கிட்ட பேசியிருக்காங்க. நீ ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணாமல் முறைச்சிருக்காங்க. உடனே அவங்க கோவப்பட்டு அவங்களுடைய தலைமுடியை பிடிச்சி, நீ இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதும், ஐயையோ என் முடியை விடு விடுன்னு கத்தியிருக்காங்க. கத்திட்டு அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃபிலிம் பார்த்துட்டு வரும்போது நான் மரத்துக்கு மேலே இருந்து அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அந்த பூ மணத்தில் அவங்க பின்னாடியே நான் வந்துட்டேன். நான் வந்து அந்த ஊரில் இறந்த ஒரு பொண்ணுடைய பேரை சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்கள ஒரு ரூம்குள்ளே அடைச்சி போட்டுட்டாங்களாம். அப்புறம் அவங்கள என்ன பண்ணனே தெரியாமல் எல்லாரும் அவங்களுக்கு காவல் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தனியாக விட்டு அவங்க எங்கேயாவது ஓடி ஓடி போயிடுவாங்களாம். அப்புறம் அவங்கள போய் பிடிச்சிட்டு வரணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறதுனால எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்களாம். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நேரத்தில் பார்த்துப்பாங்களாம். ரூம்லேயே அடைச்சி போட்டுட்டு இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம் அவங்கள வச்சுட்டு. ஒரு நாள் டோரை உடைச்சிட்டு வெளியே வந்து ஒரு கிணத்தை நோக்கி ஓடினாங்களாம். அந்த கிணத்துக்கிட்ட ஒரு அந்த ஊரில் இறந்தவங்க பேரெல்லாம் சொல்லுவாங்களாம். அவன் என்ன கூப்பிடுறான், இவா என்ன கூப்பிடுறான்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இறந்தவங்களுடைய பேர் எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஆனால் அவள் அங்கே நின்று என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கிணத்துக்குள்ளே விழ போயிட்டாங்களாம். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் அவங்கள பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்து திருப்பியும் ரூமில் அடைச்சி போட்டாங்களாம். அப்புறம் அவங்கள ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கோவிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் தர்காக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லாம் கஷ்டப்பட்டாங்களாம் அவங்கள வச்சுட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் தான் அவங்க நார்மல் நிலைமைக்கு வந்தாங்களாம். இதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்களாம், சிக்ஸ் ஓ கிளாக் மேலே பூவெல்லாம் வச்சுட்டு வெளியில் போகாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் இதை வச்சு தான் சொல்லுவாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள ஸ்டோரி நல்லா இருந்துச்சா? நாளைக்கு இதை விடையும் சூப்பரான ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye, see you.